அதிகமா கிராமப்புறங்கள்ல கணவன் மனைவி இதை பேசிப்பாங்க இந்த பழமொழி.
ம்.
ஊரா விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே அப்படின்னு பேசிப்பாங்க.
ஆமா.
அது என்ன அர்த்தம்?
அதாவது ஊரான் வீட்டு நெய்யெல்லாம் வேற ஒன்றும் இல்லை. பக்கத்து வீட்டுல சமைக்கக்கூடிய சாப்பாடானது சாதாரணமா சாப்பிட்டா கூட நெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கு மாதிரி இருக்குமா? தான் பொண்டாட்டி கையால சமைக்கக்கூடிய சாப்பாடு நெய் ஊற்றியே வச்சிருந்தாலுமே மணக்காதான். பக்கத்து வீட்டில் வந்து நெய்யே ஊத்தாம சாப்பிடக்கூடிய சாப்பாடு கணவருக்கு மணக்குமா? தன் பெண்டாட்டி கையில செய்யக்கூடிய தன் பெண்டாட்டி கையில நெய் ஊற்றி சாப்பிட்டிருந்தா கூட அது மணக்காதான். அப்ப என்னைக்குமே நம்முடைய மனசு எப்படி போகுது அப்படின்னா அடுத்தவருடைய சிந்தனைக்கே போகுது. பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது, பக்கத்து வீட்டுல என்ன பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது என்பதை சிந்திக்கக்கூடிய தன்மை தான் நம்ம வீட்டுல இருக்குது. அப்ப நம்ம வீட்டுக்குள்ள என்ன இன்பம் இருக்குங்கிறது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் என்ன செய்யறாங்க, வெளிப்புறத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உள்புறத்துக்குள்ள என்ன இருக்குங்கிறது யாரும் கவனிக்கிறது இல்லை. அதனாலே ஊராம் வீட்டு கை ஊராம் வீட்டு நெய்யே என் பெண்டாட்டி கையே அப்படிங்கிறது.